வணக்கம் மக்களே, நான் உங்கள் Namakkal Nathi. இன்றைய தினம் தை மாதம் எட்டாம் தேதி சதுர்த்தி திதி, சதய நட்சத்திரம், யோகம் வரியான், கரணம் வணிசை, அமிர்தாதி யோகம், மரண யோகம் பத்தொன்பது முதல் பதிமூன்று நாழிகை வரை, அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய தினம் தனிய நாள். இன்றைய நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா குரு ஓரை ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரை, சுக்கிர ஓரை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை, புதன் ஓரை பத்து மணியிலிருந்து பதினோரு மணி வரை, சந்திர ஓரை பதினொரு மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரை, குளிகை காலம் காலை ஏழு முப்பது மணியிலிருந்து ஒன்பது வரை, ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, யமகண்ட காலம் ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்றைய தினம் விநாயகர் வழிபாட்டிற்கு சிறப்பிற்குரிய நாள். ம், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஒரு ஷேர் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.